வணக்கம்.
சவுண்டா.
எனக்கு வயசு வந்து 55 ஆகுது. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாளையிலேருந்து பாஸ்கா மைதானம் தான் நாங்கள் பாஸ்கா பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு மத கலவரத்தை ஒரு 10 பேருனால நல்லா இருந்த ஊரை கெடுக்கிறதுக்காக அன்னதானங்கிற பேரில் எங்களை வந்து இப்போ மத கலவரத்துக்கு தூண்டி விட்டுருக்காங்க. எல்லாரும் நீதியை கேட்டு கோர்ட்டுக்கு போவாங்க. இப்போ கோர்ட்டில் இருக்க ஜட்ஜே வந்து நல்லா அதை விசாரிக்காமல் எங்களோட வயித்தெரிச்சலை தூண்டுறதுக்காக விசாரிக்கணுமா இல்லையா? அவங்க வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க கோயில் எங்கே இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது, எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒற்றுமையாக சமாதானமாக இங்கே நாங்கள் இருக்கோம், அங்கே பொண்ணு கொடுத்துருக்கோம், பொண்ணு எடுத்திருக்கோம், எந்த விதர்க்கமும் இல்லாமல் வாழ்ந்த ஊரில் ஒரு ஜட்ஜு வந்து நல்லா விசாரிக்காமல் ஒரு அன்னதானம் ஒரு பாஸ்கு மைதானம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. எங்களோட தப்பு ஒன்று இருக்குது. அதுக்கு நாங்கள் வந்து பட்டா வாங்காமல் விட்டது ஒரு தவறு. அதுதான் எங்களோட தவறு ஒழிஞ்சு அவங்க உள்ளூர்லேயே ஒரு 10 பேர் உக்காந்து பொது தலைவர்களை நீங்கள் இப்படி அன்னதானம் போடுறோம், நீங்கள் வாங்க நாங்கள் வாங்கன்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் ரெடி தான். இடம் கேட்குறாங்க, இடம் கொடுக்குறோம். கோயில் எங்கள் சர்ச்சில் போடட்டும், நாங்கள் அவ்வளோ ஒற்றுமையாக வாழ்ந்தவங்க. ஆனால் வந்து இது வந்து பாஸ்கா சாவடி என்னென்னமோ சொல்கிறாங்க. 148 வருஷமாக அனுபவிச்சுட்டு வந்தவங்க. இப்போ நாங்கள் வந்து 55 வயசு ஆகுது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஊரில் புதுசாக ஒரு 10 பேர்னால மதக்கலவரத்தை நாங்களாம் வந்து தீ குளிக்க கூட தயாராக இருக்கோம். யாரை நம்பி வாழ்கிறோன்னே எங்களுக்கு தெரியலை. இது வரைக்கும் மினிஸ்டர் வரல, சிஎம் தலையிடலை, கலெக்டர் வரல, மீடியா வரல.
மீடியா.
நாங்கள் 2 நாளாக கஞ்சி தண்ணி குடிச்சும் குடிக்காம மக்கள் பதற்றத்தோட அப்போ வந்து விஜய் மீட்டிங்கில் மாதிரி எத்தனை பேர் சாகட்டும், சாகன பிற்பாடு எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அல்லது நிவாரண ஆள் 1000 2000 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கலாங்கிற முடிவில் இருக்காங்களா என்னங்கிறது எங்களுக்கு புரியலை. இவ்வளோ பெரிய ஊரில் 5000 தலைக்கட்டுக்கு மேலே 50,000 ஜனங்க நாங்கள் கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறோம். இப்படி வந்து இதெல்லாம் விசாரிக்காம யோசிக்காம ஒரு 10 பேர் வந்து மோடி அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். அவர் வந்து பிரதமரா அல்லது மன்னரான்னு எனக்கு தெரில. இங்கே மக்களாட்சி நடக்குதா அல்லது மன்னராட்சி நடக்குதான்னு எனக்கு புரியலை. ரொம்ப வேதனையா இருக்குது. நாங்களாம் வந்து மருந்தை குடிச்சிட்டு சாகுற நிலைமையில இருக்கோம். இப்போ வந்து போலீஸை மட்டும் குமிச்சிருக்காங்களே 2 நாளா. ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு யாராவது முயற்சி பண்ணியிருக்காங்களா? வாங்க உட்காந்து பேசலாம். பேசலான்னா என்ன பேசுறாங்க? கோர்ட் ஆர்டரு அந்த ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. கோர்ட்ல வந்து அப்ப நீதி கிடைக்காது. அநீதிக்கு தான் கோர்ட்டா? நீதி கிடைக்காதா? நீதிமன்றத்தை தேடி போறது நீதிக்காகவா? பொது கலவரத்தை மத கலவரத்தை உண்டாக்கவா? அந்த அண்ணாமலை அவர்களை கேட்டுக்கிறேன், பஞ்சம்பட்டியை பத்தி அவருக்கு என்ன தெரியும்?
கிழக்கு இருக்குல்லக்கா, மேற்குல இருக்கா, தெற்குல இருக்கா தெரியுமா அவருக்கு? ஒரு உக்காந்தே பேசி ஒரு கலெக்டர் கூப்பிட்டு உங்களுக்கு அன்னதானம் தானே. அப்ப அந்த ஜட்ஜை நான் வந்து ரொம்ப மன வேதனையோட கேட்டுக்கிறேன். அவர் வந்து மதத்தை மட்டும் பரப்புறதுக்காக ஜட்ஜு போட்டாங்களா மத்திய அரசுலேருந்து? மாநில அரசுகளோட உரிமைகள் அவங்களுக்கு தான் தெரியும். எங்களோட தேவைகள் என்ன, அடிப்படை இங்க உள்ள. அப்ப பிரச்சனைக்கு காரணமே வந்து இந்த மோடி அரசும் மத கலவரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து அதுல குளிர் காயறதுனால உங்களுக்கு என்ன சார் லாபம் கிடைக்க போகுது? ஒரு ஊர்ல என்ன தேவை, என்ன பிரச்சனை, அடிப்படை என்ன, உரிமை என்ன, கடமை என்னன்றத ஆலோசித்துட்டு முடிவெடுங்க. ஜட்ஜு சாரை நான் ரொம்ப வேதனையோட கேட்டுக்கிறேன். நீங்க கொடுத்த ஒரே ஒரு அறியாம தெரியாம அவசரத்தினால ஒரு 4 பேர் முயற்சினால கொடுத்த புனித பூமியா, புண்ணிய பூமியா, ஒற்றுமை பூமியா இருந்த இந்த ஊரை வந்து கலவரப்படுத்திட்டீங்க. இன்னமும் நான் டயருக்கு நான் கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு உணவு கொடுக்க நாங்கள் ரெடி தான், கொடுக்க இடம் கொடுக்க ரெடி தான். அவங்க வந்து சமாதானமாக தலைவர்களை வச்சு பேசி இந்த ஒரு தடவை மட்டும் நாங்கள் சாப்பாடு கொடுத்துக்கிறோம், அடுத்து வந்து சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் 2 பேருமே செஞ்சுக்கலான்னு தான் நினைக்கிறோம். இதை வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணி இன்னும் 24 மணி நேரம் இருக்குது இல்லையா, எத்தனை கொலை நடத்தணும் நீங்கள் முடிவு பண்ணால் அந்த மதக்கலவரம் உண்டாக்கணும், அதில் வேடிக்கை ஆக்கணும், குளிர் காயணும்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. நாங்களாம் சாக தயார் தான் சார். என்னைக்கு இருந்தாலும் சாவு, 1000த்துலேயும் சாவு, 100லேயும் சாவு. அண்ணல் காந்தியடிகள் இந்த மாதிரி பயந்து வாழ்ந்திருந்தா சுதந்திரம் கிடச்சிருக்காது. வேலு நாச்சியார் பயந்துருந்தா நாட்டுக்கு உரிமை கிடைச்சிருக்காது. எவ்வளவு சுதந்திரம் மிக்க நாட்டுல ஒற்றுமையா இருந்த ஊரை ஒரு ஜட்ஜு வந்து ஒரு தவறான புரிதல் இல்லாத தீர்ப்பை கொடுத்ததுனால எங்க ஊர் வந்து கலவரம். இதுக்கு முக்கிய காரணம் அந்த ஜட்ஜு தான். அவர் வந்து பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எந்த மதத்தை சேர்ந்தவர் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா அவரோட தீர்ப்பு 100க்கு 150% தவறு. விசாரிக்கணும், வக்கீல கேட்கணும், டயம் கொடுக்கணும். நீங்க எப்படி அந்த முடிவை வந்து நீங்க வந்து வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு 5:30க்கு நீங்க வெளிப்படுத்துவீங்க? அப்ப உங்களோட மத வெறித்தனம் இதுல புரியுது. சுதந்திர நாடா மன்னராட்சியா? வேணா மோடி அவர்கள் வந்து மன்னராட்சி நடத்தட்டும், அவர் நினைச்சதுதான் நடக்கணும். அவர் இது வரைக்கும் தலையிடல, ஒரு பேட்டி கொடுக்கல.
ரேஷன் கார்டெலாம்
நாங்களாம் வந்து ரேஷன் கார்டை ஒப்படைச்சிட்டு ஓட்டர் ஐடியை ஒப்படைச்சிட்டு சாகுறோம். எங்களை கொன்னுபிட்டு அதான் தடியடி நடத்த போலீஸ் இறக்கிருக்கீங்க, நடத்துங்க. எத்தனை உயிர் போகணுமோ போகட்டும், நாங்கள் ரெடி தான். எங்கள் உரிமையை நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு 150 வீட்டுக்காரங்களுக்கு உரிமை நீங்கள் இந்த அளவுக்கு அரசாங்கம் நீதிமன்றம் கொடுக்குதுன்னா, நாங்கள் வந்து 5000 குடும்பம் இருக்கிறோம், 50,000 மக்கள் இருக்கிறோம். தூங்கிக்கிட்டு இருந்தவங்கள எழுப்பி விட்டுருக்கீங்க. இனி எங்கள் உரிமையை நாங்கள் விடுற மாதிரி இல்லை. எங்களை கொன்னுபிட்டு எங்களை என்ன என்ன அராஜகம் நீங்கள் பண்ணி என்ன என்ன பிரச்சனை உண்டாக்கணுமோ உண்டாக்கிட்டு உங்களோட விருப்பத்தை நிறைவேற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம்.